ஆளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீனரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்களையா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் மோகன வண்டி வான உயிர்க்கும் முகச்சை உள்ள ராமர் உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர்தாம். நமக்கு உதவி செய்ய வந்த நாராயணர் இவர்தான் எவ்வுயிர்க்கும் எங்களையா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
கரடு மோரடு தட்டி பதினேறினார் எங்கள் ஐயா. காவலர்கிட்டே வந்து எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
கரடு முரடு தட்டுவதும் எங்கள் ஐயா. காவலவர் கிட்டே வந்து எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
நாடாழ்வாரப்பதியில் கொட்டுவதும் எங்கள் ஐயா. நல்ல திருத்தெரு ஓட்டுவதும் நல்லதொரு சிங்காசனம் இருந்தால் வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
வானம் உள்ள தேவரெல்லாம் பூமி உள்ள நாள் வரைக்கும் அச்சும் உள்ள தேசமெல்லாம் எங்கள் ஐயா வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
நாகவனமதிலே எங்கள் ஐயா நாலு விதமாய் வடிவு கொள்வதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயன் திருப்பதியிலே இருந்து புக்கு எங்கள் ஐயா வைகுண்ட ராசராக எழுந்தருளி தெரு சுற்றி தேசத்தில் பவனி வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
கொந்தளப்புடனே வந்து எங்கள் ஐயா கொண்ட பெரும்பாடையுடனே கூட என்றால் அஞ்சியோடு கோட்டை சுற்றி விளையாடி வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
24இல் ஒன்று இருப்பதும் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து ஈரேழு உலகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
கொந்தளப்ப ராசாவும் கோணாண்டி ராசனோட கோட்டையெல்லாம் எங்கள் ஐயா அழித்து வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
வாடாத பூவதுவும் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து திருப்பதிக்குள் புகுவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
முடிசூடும் பெருமானாக எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மறுமன்னர் எதிரில்லாமல் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
சரணம் சரணம் என்று தாழ்ந்து நடந்த அன்பருக்கு வைகுண்ட பாதிதனிலே வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
முடுக்கந்தலையறுத்து மேகவர்ண பட்டுஞ்சூடி வைகுண்ட பாதிதனிலே வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
தீர்த்தரித்த மாயவனார் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நடுதீர்த்த அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயன் திருப்பதியிலே எங்கள் ஐயா மேகம் சூழ்ந்த வையகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணர்க்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
படிகூடன் நாடைதனிலே பார பாதிதனிலே நீலே வைகுண்ட பாதிதனிலே வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
நாலு யுகம் கொண்டு எங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து நச்சோர் ரூபம் கொண்டு தர்மபதி யுதித்து தர்மபதி அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
குணமான ரிஷிமார் வந்து பணிவேலைகள் செய்து அதை வைகுண்டராசராக ஏற்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
சாணிக்கு சிறை இருப்பதும் எங்கள் ஐயா. தங்கத்தில் முடி சூடுவதும் எங்கள் ஐயா. அட்டி சரப்பணி அணிவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
சக்தி முனி எந்த தகப்பன் சக்தி கன்னி எந்த ஆயார் தள்ளி வைத்து தவத்தை அழித்தவன் தரத்தை அறுப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
கண்ணும் மயிலாடை கண்டவர் கைலாசமாள வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
சிங்க முகம் தெரிந்தெடுத்து சேர்த்து படையெடுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
செந்தாமரை முகத்தாளுடனே தெருக்கள் தெருக்கள் தோறும் சிம்மாசனம் முடித்து வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா. கம்பு தடிய கையிலே கொடுத்து கருணை விடுவதும் எங்கள் ஐயா. பம்பு கலியுக மரத்தை ஒடுக்கி வாசல் விடுவதும் எங்கள் ஐயா. கும்ப குடமது பால் கொண்டு வந்து குடிக்க சொல்வதும் எங்கள் ஐயா. செம்பொரு கவரி விசாமைக்க சீமை அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா முறையோ முறையோ முறையோ.
ஆரச்சடலம் எடுப்பதுவும் எங்கள் ஐயா. அவனி பகவர் தரம் அறுப்பதுவும் எங்கள் ஐயா. பாரக்களி முடிப்பதுவும் எங்கள் ஐயா. பஞ்சவர்ண தேர் அலங்கரிப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும்
முத்தாரமும் துகியும் உகிர்ந்த அயனை நாகைத்து சப்திராதியை குத்தி தருமபதி அரசாள வெற்றி கோடியும் கட்டி வீர பாதியிலேறி மற்றும் விடைகள் வெற்றி வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
நாட்டை நொடித்த கலிநீசன் முடியை இறக்கி நாராயணர் பதியாள வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
கல்லை பிளந்த கணபதி நாராயணம் செப்பை திறந்து திருமூடி சூடி வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
அக்கினியால் எரிப்பேன் என்று சொல்லுவதும் மெய்தானப்பா. அனல் வந்து அஞ்சாறு நாளையிலே அரசாள்வதும் மெய்தானப்பா. அட்டி சரப்பணி அணிவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஆடிக்குள் ஆடி ஐமூன்று நாழிகைக்குள் அறிந்தவர் அறிந்திடுங்கோ அயல் கோடி போகும் முன்னே. தெரிந்தவர் தெரிந்திடுங்கோ எங்களையா திரைகடல் ஓடும் முன்னே எங்களையா. சிவ சிவ சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
பணிந்தவர் பணிந்திடுங்கோ பாலன் பதி ஏறும் முன்னே எங்களையாம். தூணை மலை என்று நம்பினோர்க்கு தொட்டு நாம சாட்சி வருகிறார் எங்களையா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
தொழுத மதலையை கண்டு தொழுது மணிந்து நடந்தவர்க்கு நாடு நமக்கென்று கொடுத்தாள வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
அருள் சூடி இருள் கொண்டு படையறுக்க களியறுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
கும்பிட்டு தவம் செய்தவர்க்கு கோட்டை தலை காட்டி கொடுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
அருள் சூடி இருள் கொண்ட படையறுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஆயிரம் நாட்டு கொடி முடையும் உடைத்து துவரையம்பதி உதித்த அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரஹரா அரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
வர்ணமணி மாலை சூடி மாயக்கலி அறுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
நாட்டு முடி இறக்கி நாராயணர் பதியாழ்வார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வா இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா, நாங்கள் தெரியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து, ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு ஐயா பொறுமை ஐயா நாங்கள் சொன்னது ஒண்ணு கேட்டு, சொன்னது ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பாய் ஐயா நல்ல புத்தி ஐயா எங்களுக்கு அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா வித்தரிச்சு.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு ஐயா பொறுமை ஐயா நாங்கள் ஒன்று சொன்னது ஒண்ணு கேட்டு, ஒன்று சொன்னது ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பாய். ஐயா நல்ல புத்தி. ஐயா எங்களுக்கு அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா ஐயா எங்களை யாதொரு நம்பளமில்லாமல் யாதொரு சஞ்சலமில்லாமல் ஐயா.
ஐயா எங்களை யாதொரு நம்பளமில்லாமல் யாதொரு சஞ்சலமில்லாமல் ஐயா வித்தரிச்சு. கவுந்தளம் வெந்தளம் சிலுப்புவான் தானமரச்சானை எடுத்து சமஸ்தானத்தை சுத்தி பண்ணுங்கோம். இத்தியூர் சமணம் இச்சமயம் ஆத்துவான் அயல் தூக்கி தித்திப்பான் சகல தூதாதி சந்தோஷமாம். சந்தோஷமான பரமானதை விடுங்கோ. காட்டில் களி வீசாமல் திருக்கடல் சடலம் சகல ஊடாதச்சன் உச்சில்லா கோட்டை கக்கிரு கருத்தான் தடங்குலுக்கி படை வாரி.